ஏதேதோ நினைவுகள், எத்தனையோ கனவுகள், கனவுகள் கலைந்ததடி, உன் நினைவுகள் மட்டும் தொடர்ந்ததடி. பச்சை கிளியாய் மனதிலே பறக்கிறாய், மிச்சமீதி இல்லாமல் என் இதயத்தை ஆள்கிறாய். நீ வாய் திறந்து பேசவில்லை, உன் வார்த்தைகளை நான் கேட்டதில்லை. ஆனாலும் நீ என்னோடு பேசுகிறாய், காதல் வலை வீசுகிறாய். பூவை பார்க்கிறேன், அதில் உன் முகத்தை சேர்க்கிறேன், அதை நான் ரசித்து பார்க்கிறேன். பூவை அல்ல, பூவை ஒளித்து வைக்கும் உன் முகத்தை. கலைந்தோடும் மேகமெல்லாம் பெண்ணே உன் கருங்கூந்தலை பார்த்துதான். வான் நிலவும் வையகத்தில் இறங்கினால் நம்மை விட இவள்தான் பூமிக்கே அழகை தந்தாள் என்று ஒளிந்து கொள்ளும்.